அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி.
tricolour poori எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு மைதா மாவு, கொத்தமல்லி இலை, கேரட், உப்பு. மைதா மாவுக்கு பதிலாக நம்ம கோதுமை மாவு எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ 3 இதுலேயுமே நம்ம உப்பு போட்டுக்கலாம். 3 கலர் செய்கிறதுக்காக நம்ம எல்லா இதுலேயும் கொஞ்சமாக உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். 3 மாவையும் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ மாவு தேவையோ அவ்வளோ எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். கேரட்டை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். தண்ணி ஊற்றி கேரட்டை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரைச்ச கேரட்டை நம்ம மாவோடு ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம மைதா மாவில் நம்ம அரைச்சி வச்சுருந்த கேரட்டை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் ஊற்றிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மைதா மாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காட்டுறேன். கேரட்டையும் மைதா மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எண்ணெயும் மைதா மாவு கேரட் எல்லாத்தையும் இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். மூடி வச்சு மூடி நல்லா ஊற வச்சுட்டு காட்டுறேன். இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் கொத்தமல்லி இலையை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரைச்ச கொத்தமல்லி இலையை இதையும் நம்ம மைதா மாவோடு சேர்த்துட்டு நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மைதா மாவோட நம்ம அரைச்சி வச்சுருந்த கொத்தமல்லி இலையை ஊற்றியாச்சு. நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் ஊற்றி நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் தண்ணி ஆகிட்டாலும் ரொம்ப கஷ்டம், அதனால் கட்டியாக பிசையணும். அதனால் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து இதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி வச்சு மூடி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். நல்லா ஊற வச்சுட்டு காட்டுறேன். இப்போ அடுத்து ஒயிட் கலருக்கு தண்ணி ஊற்றி நம்ம இதையும் நல்லா மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டு காட்டுறேன். இந்த மாவையும் நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இதையும் நல்லா பிசைஞ்சு எடுத்து நம்ம இதையும் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊற வச்சுட்டு காட்டுறேன். இப்போ 3 கலர் பூரிக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ மூடி வச்சு மூடி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்ச பிறகு காட்டுறேன். அரை மணி நேரம் இப்போ நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ அதுலேருந்து கேரட் மாவுலேருந்து கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கலாம் மாவு. அதே மாதிரி நம்ம ஒயிட் கலர் மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதே மாதிரி க்ரீன் கலர்லேருந்து அதுலேயும் கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கலாம் மாவு. இந்த மாதிரி உருட்டிட்டு எடுத்துகிட்டு மூணையும் சேர்த்து நல்லா நம்ம ஒரே ஷேப்பில் வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்சிட்டு நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்த பிறகு நம்ம அதை நம்மளுக்கு ரவுண்ட் ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு மூடி வச்சு மூடி நம்ம நல்லா அதை வந்து ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு மூடி வச்சு மூடி நம்மளுக்கு ரவுண்ட் ஷேப்பில் வர மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நான் காட்டுறேன். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் ரவுண்ட் ஷேப்பில் விழுகும். இதை நல்லா நம்ம சுற்றி இருக்க மாவெல்லாம் எடுத்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ப்ரெஸ் பண்ணி அந்த இது மட்டும் எடுத்தாச்சு. இப்போ மாவு ரெடி. இப்போ நம்ம பூரி சுட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ எண்ணெயில் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெயில் இந்த மாதிரி மாவை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா உப்பி வரும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எண்ணெயை மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் மேலே எலும்பி வரும். நல்லா பூரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு. நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். Puri ready. Three colour puri ready. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அடுத்த பூரியும் இதே மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். எடுத்து இப்போ வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். பூரி வெந்துருச்சு. பிளேட்டில் வச்சாச்சு. இப்போ அடுத்த பூரியும் அதே மாதிரி நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா நம்ம பூரியை வேக வச்சு எடுத்துக்கலாம். Tricolour poori ready. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tricolour poori ready.